அவன் அருளாலே அவன்தான் வணங்கி ஓம் கருணை கடலே போச்சு குழந்தை வரம் அருளும் வேர்க்குலவி வேட்கை பாடல் ஒன்று பதினேழொடொன்றும் விலை செய்ய பாதமோளிட நன்மதிப்போல் மாமை முகமண்டலம் பகுக்க நகுங்கதியே வேர்க்குலவி நின்னை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே இதன் பொருள் தேவர் அசுரர் கிண்ணரர் கிம்புருடர் போன்ற பதினெட்டு கணங்களும் பூற்றி துதிக்கும் சேவடியில் உள்ள தண்டை கிண்கினி முதலியவை ஒலித்திட களங்கம் எதுவுமற்ற நிலவை போன்ற அழகிய திருமுக மண்டலம் ஒளி உமிழும்படி புன்முறுவல் செய்து கொண்டு உயிர்களுக்கெல்லாம் புகலிடமாய் உள்ளவனே வேலேந்திய குழந்தை திருமேனியனே உன்னை காதலால் தழுவிக்கொள்ள என் கரங்கள் நீளுகின்றனவே நீ வந்திருள மாட்டாயா சரணம்